உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம், matha rasi palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து அதிச்சாரமா வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஆஹ் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்ப குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டுல அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் ஏழு எட்டு தேதியில அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்க போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த நாலு கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த நாலு கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு நாலு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போது? மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த last but not least December மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திற்கான ஒரு விடியலை நோக்கிய பயணமாக இருக்க போகிறது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆஹ் எப்படி பிரிக்கலாம் எல்லாருக்குமே சரி. முதல்ல நான் எப்பயுமே சொல்லுவேன், பதினஞ்சு பதினஞ்சா பிடிச்சிக்கோங்க. முதல் பதினைந்து நாட்கள் இப்படி இருக்கும், அடுத்த பதி இப்போ அப்படி இல்லை, முதல் பத்து நாள் இப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு நாள் அப்படி இருக்க போது, அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் இப்படி இருக்க போகுதுன்ற அமைப்புல தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இது வரைக்கும் பத்தாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ராசிநாதன் இருக்கும்போது மனதுல வந்து ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ட் கூட சில பேருக்கு வந்துடும். பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துட்டோம், எவ்வளோ இது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு அதீத நம்பிக்கையோடு பயணப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இப்போ எகெயின் அவர் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்றது ரைட்டா தப்பா? ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்புல போயிட்டு ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகச்சரியான யோகா காலம் தான். எட்டாம் இடத்துல இருக்கும் போதுமே அது என்னதான் மேஷராசிக்கு வந்து செவ்வாய் எட்டுல இருந்தாலுமே பெருசா கெடுக்க மாட்டார், ஸ்தான பலத்தை இழக்க மாட்டார். ஓகே, நான் அவ்வளோலாம் டீட்டெயிலாக சொல்லணுமா? இந்த தடவை கொஞ்சம் டீட்டெயிலாக தான் சொல்லணும், அப்பதான் கொஞ்சம் புரியும். இல்லாட்டி எப்பயும் போல ஒன்றும் நடக்கலன்னு தான் கமெண்ட் போடுவீங்க. இதுதான் நடக்குது, நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த தடவை கமெண்ட் போடுற அளவுலாம் இல்லை, இந்த தடவை நீங்களே வந்து கால்குலேட் பண்ற அளவுக்கு தான் நான் சொல்ல போறேன். Okay, clear? சரி வாங்க பார்க்கலாம். பஞ்சமஸ்தானபதி என்று சொன்னக்கூடிய சூரியன் கொஞ்சம் அப்படியே வலுக்குறைவா இருந்தார். அப்புறம் எட்டாம் இடத்துல இருக்காரு. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல சூரியன் இருப்பாரு. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் தொழில் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் அரசு அரசாங்க உத்தியோகம் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் அரசியல் தொடர்பு வைத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, ஹச்ஆர் மாதிரியான தலைமைத்துவத்துவ பணியில் இருக்கீங்களோ, சீருடை உண உடை அணிந்து கொண்டிருக்கிறோ, அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியான காலகட்டம். தென் அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கு டைம், அல்டிமேட்டான டைம் பீரியட், சான்ஸே இல்லை, நிகழ காத்திருக்கிறது. ஓகே, ரெண்டாம் வீட்டு சுக்கிரன் போய் எட்டுல அமர்ந்திருக்க போறாரே, ரைட்டா தப்பா? அதுக்கு மறைவு ஸ்தானத்துக்கான குருவோட பார்வை இப்ப திரும்ப வந்து குரு மேல போக போறாரு, அது வக்ரகதியில இருக்க போறாரு. நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த வக்ரகதி பிளானட் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் தன்னுடைய வக் உங்களுக்கே தெரியும் வக்ரனா என்ன, கொஞ்சம் நிலையில்லாத தன்மையில இருக்க போகுதுன்ற போது நான் எகைன் அதை ரிஷப வீட்டுல வச்சுதான் பலனே சொல்லுவேன். ஸோ பிப்ரவரி மாசம் வரைக்குமே வக்ரகதியில தான் இருக்க போறாரு குரு. என்னதான் மிதுனத்துல இருந்தாலுமே அவரு முன்னோக்கி இருக்கக்கூடிய தன்மையாக வக்ரகதியில் இருப்பார்ன்ற போது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்தை ஆஹ் மையமா வச்சுதான் பலன்கள் எடுக்கும் போது அது உலக பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு அங்க உட்கார்ந்து ராசிநாதனுடைய சுக்கிரனுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியில இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது, தனக்காரகன் தனஸ்தானத்துல இருந்தது மிகப்பெரிய ராஜயோகம் தான். பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம் மேஷ ராசிக்காரங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சனி இது வரைக்கும் வலு குறைவா இருந்தாரு, வக்ரகதியில இருந்தாரு. இப்ப ஸ்ட்ராங்கா வந்து உட்காந்துட்டு ஆல்ரெடி நம்மளுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆச்சு, இந்த மாசம் ஃபீல் ஆகுமோ, ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நானும் இருக்கேன்ல, அப்ப எனக்கு என்ன மவுசுன்னு சனி காட்ட வேணாமா? உலகத்தையே ஆட்டி படைக்கிற ஆள் மேசராசிக்காரங்களையும் சிம்மராசிக்காரங்களையும் மட்டும் விட்டு வச்சு எல்லாரும் டென்ஷன் ஆவாங்களா மாட்டாங்களா? இந்த தடவை இது வரைக்கும் வக்ரமா இருந்த சனி கொஞ்சம் குருவின் பார்வையிலும் இருந்து கொஞ்சம் சுபத்துவமா தான் இருந்தாரு. இப்போ எகெயின் கம்பேக் அப்படின்ற மாதிரி வக்ர நிவர்த்தி ஆகி சிங்கம் சிங்கிளா அந்த இடத்துல உட்காந்து டைரக்டா ராசிநாதனை வேற பார்க்கிறார். ஒரு விதத்துல தப்பிச்சுக்கலாம். அங்க குரு பார்வை இருக்கிறனால பெருசா ஒன்றும் பாதிப்பை கொடுக்க மாட்டாரு நம்புவோமாக. நம்புறோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதனால நம்புவோம். எனக்கு தெரிஞ்சு உலகத்திற்கு வேணா ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடைபெறலாமே தவிர செவ்வாய் சனியோட காம்பினேஷன் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நடக்குமா அப்படின்னு பார்த்தா பெருசா நிகழ்வுகள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, நிறைய டிராவல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அலைச்சல் அதிகரிக்கும். நல்லதே சொல்ல மாட்டீங்களான்னா எனக்கு என்ன ஆசையா நல்லது சொல்லக்கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், rasi palan என்பது கவனமா இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். சுகர் கோட்லாம் கொடுத்து நீங்க சூப்பர் சூப்பர், எனக்கு தெரியும் நீங்க சூப்பர் தான், என்னுடைய ஃபாலோவர்ஸ் எப்பயுமே சூப்பர் தான், மேலே இருக்க மீனாட்சிக்கும் தெரியும் நீங்க சூப்பர்னு. இருந்தாலும் கிரகங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லை. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எதுல கவனமா இருக்கணும்னா கொஞ்சம் அலைச்சல் மூலமான அனுகூலம் கிடைக்க போது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்க போகுது. நிறைய அலைச்சல், நிறைய கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தை, கம்யூனிகேஷன், இளைய சகோதரிடம் வாக்குவாதத்துல ஈடுபடுறது, பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் கவனம் அதிகரிக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு முதல் பத்து நாட்கள். ஓகே, அடுத்த ஒரு அஞ்சு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா தாராளமான ஒரு கொடை மனப்பான்மையெல்லாம் வரும். மனசு அப்படியே ஒரு மாதிரி சஞ்சலப்படும். அந்த பத்தாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மன ரீதியான சில சில தாட் ப்ராசஸ் ரொம்ப அதிகரிக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எதை பண்ணி சரி பண்றது, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பிளானிங்கோட எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. பிளானிங் ஓட அமைப்பு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். ஓகே, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புதனுமே அப்படியே உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து குருவோட பார்வையில வரப்போறான்றது, மூணு ஆறு குடையப்பட்டவன் ஒன்பதுல அமர்தல் அப்படின்றது ஆஹ் எனக்கு தெரிஞ்சு சூப்பர். நிறைய பேருக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, உங்களுடைய வேலைக்காக உங்களுடைய வேலைக்காக சில விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்கிறீர்கள் என்றால் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேக அமோக வளர்ச்சி, அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் பேசுகிற வார்த்தையிலும் அலைச்சலிலும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி வேற எதுவுமே வேண்டாம். நிறைய வெளியில போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ற மாதிரி அமைப்பை கொடுக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வேலை பார்க்குறோன்றவங்களுக்கு நிறைய வெளியில போய் வேலை பார்க்க வைக்கும். ஒண்ணும் இல்லை, ஒரு கையெழுத்து போகணும்னா நாலு தடவை வளைய வைப்பாங்க பேங்க்ல. நான் குரு வேற வக்கரமாயிருக்காரா, கடன் தரேன் கடன் தரேன்னு ஒரு பத்து டாக்குமெண்ட் போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. நிறைய கடன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துலாம் கடன் கன்ஃபார்மாக கிடைக்கும், அதுல பிரச்சனையே இல்லை. இது வரைக்கும் நான் ரொம்ப அலைஞ்சேன், வரக்கூடிய வருஷத்துலயாவது நான் வந்து என்னை காட்டி என்னுடைய திறமையை காட்டி நான் ஒரு ஸ்டாண்டர்டோனா நிக்கிறதுக்கு எனக்குன்னு சில வருமானங்கள் தேவைப்படுது, அதுக்கு நான் பேங்க் அப்ரோச் பண்ணியிருக்கேன், கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும். பட் டாக்குமெண்ட் விஷயத்துல மிகுந்த கவனம் தேவை தேவை தேவை. எக்ஸ்ட்ரா வட்டியில மாட்டிக்காம பாத்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் ஹெல்த் வைஸான விஷயங்களும் ரொம்ப ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். எஸ்பெஷலி அப்பாவுடைய ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியன் அப்படின்னாலே வந்து அப்பா தான். சூரியன் உங்க மூத்த பிள்ளை, உங்களுடைய மாமனார், உங்களுடைய நிர்வாக திறமை, இதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி பெருசா வந்து பிளான் போடாதீங்க, எக்ஸிக்யூட் பண்ணாதுங்க, அப்புறம் உங்களே திருப்பி விட்டுருவாங்க. நான் இரண்டாம் வீட்டு அதிபதி அவருடைய எட்டாம் வீட்டுல இருக்கிறது அப்படின்றது ஆல்மோஸ்ட் குட் சைன் இல்லை. ஆனா குருவோட பார்வையில சுக்கிரன், சுக்கிரனோட பார்வை வந்து குருவுக்கு இருக்கும்போது கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இவர் அம்பு விடுவார், அவர் ஒன்று ரெண்டும் புதுசா போகும். ஆஹ் உங்களுடைய இது நல்லா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து பிளஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய சுயஜாதகம் தீர்மானம் செய்யப்படுகிறது. நல்ல தசாபுதிகள் நடக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருளால் சுகபோக வாழ்க்கை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை இது கொடுக்கும். ஒருவேளை சுக்கிரன் வலுவாக இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் கடன் மூலமாக சில விஷயங்கள் வந்து இண்டிகேட் பண்ணுது. ஸோ கவனமாக இருக்கணும். நிறைய தொற்று நோய்கள் மூலமாக சில சில உபாதைகள் எதிர்பார்க்கலாம். த்ரோட்டு ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். இஎன்டி பிரச்சனை, த்ரோட் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இது மூணும் தான் இந்த தடவை கொஞ்சம் பாடா படுத்தக்கூடிய தன்மையில இருக்கும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு உட்கார முடியாது, ஆஹ் அலையிறோம், எதுக்கு அலையிறோம்னு தெரியாம அலைவோம். நிறைய கை நிறைய வாய்ப்புகள் இருக்கும், எதை பயன்படுத்திக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா சனி வந்து வேற விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டே இருக்காருன்ற போது விரயமாகணும், உடம்பு விரயமாச்சுன்னா தப்பிச்சுப்பீங்க. ஸோ இந்த தடவை நீங்க யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு அழகாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பொலிவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பூரிப்பாக இருந்தாலும் சரி, பணம் காசு விரயம் ஆகணும். அதுதான் சனி வந்து உட்காந்துருக்காரு விரயஸ்தானத்துல. கிளியர்? அப்போ நீங்க உங்க காசை விரயம் பண்ணணுமா இல்ல உங்க உடம்ப விரயம் பண்ணணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நிறைய பேர் முடிஞ்சா நியூ இயர் ரெஃபல்யூஷனா இந்த தடவை வந்து உடம்பை குறைக்கிறது, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுன்ற மாதிரி ஜிம்முக்கு போறது, நடையா நட நடக்கிறதுன்னு உங்க உடம்பை நீங்கள் விரயம் செய்து விட்டீர்களே ஆனால் சனி உங்களை பெருசா ஒன்றும் படுத்த மாட்டார். ஸோ அதனால கொஞ்சம் இந்த மார்கழி மாசத்துல இருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க? சூப்பரா படிப்பாங்க. படிக்கிற பிள்ளைங்களாம் பிரச்சனையே இல்லை, அல்டிமேட்டா படிக்கும். நான் தான் சொல்லிட்டேன், நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, நிறைய போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்க, டென்த் டுவெல்த் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, நைன்த்து எயித்துலாம் படிக்கக்கூடிய பிள்ளைங்களாம் சூப்பரா படிப்பாங்க, வேற லெவல் மார்க்ஸ் காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேஷராசி படிக்கிற குழந்தைங்களுக்கு. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மேஷராசி ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் வியாபார வெற்றி, தொழில் வெற்றி எல்லாமே கிடைக்க போது. திருமணம் அப்படின்ற விஷயத்துல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்க்கக்கூடிய வரன் கரெக்டா தப்பான்றதை மட்டும் பார்த்துட்டு திருமணம் செய்யுங்க. இல்லாட்டி மார்கழி மாசம் முடியட்டும், தை மாசம் பார்த்துக்கலாம், பிப்ரவரி மாசம் பார்த்துக்கலாமே கொடுங்க. அது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் போட்டும். இவ்வளவு நாள் பொறுத்தாச்சு, ஒரு மூணு மாசம் தானே பார்த்துக்குவோம் திருமணம் செய்யும் போது மட்டும். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு நிரந்தரமான ஒரு கிடைக்க போது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக இருக்கு. நூறு விழுக்காடு இடம் மாற்றம் அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உண்டு. இருக்கிற இடத்த காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துல வந்துட்டு அங்க ஸ்டாண்ட் பண்றது, அதுக்கு சில விஷயங்கள் பண்றது, ஒரு வீட்டை காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போறது, மார்கழி தையெல்லாம் யோசிக்காம டக்குன்னு போயிட்டு ஐயோ வந்துட்டோமா அப்புறம் மார்கழி மாசமா சரி ஒரு மாசம் போட்டு வைப்பேன் அதுக்கு சும்மா தண்டை கட்டுறதுன்ற மாதிரி கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமா தான் இருக்கு. நான் ஹானஸ்டா சொல்ல விரும்பினா பொய்யெல்லாம் சொல்ல கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணும் சாமி. Okay fine. சில பேருக்கு அது சுப விரயமா மாறுச்சு அப்படின்ற போது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த நாலுமே பயங்கரமான வலு. ராசிநாதன் ஒண்ணு, ஐந்தாம் அதிபதி ஒண்ணு, ரெண்டாம் அதிபதி ஒண்ணு, மூணாம் அதிபதி ஒண்ணுன்னு சும்மா போட்டு தாறுமாறு தர்பாவா குருவோட பார்வையில இருக்கும்போது நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நாற்பது வயது கிட்ட, முப்பத்தஞ்சு வயசு எடுத்துக்கோங்களேன், முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரருக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அல்டிமேட்டா இருப்பீங்க.
நிறைய கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். வார்த்தைகள் ஒரு நிதானம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். சொல்ற சொல்ல தெளிவா சொல்லுவீங்க. எங்க எதை பேசணும்னு தெரியுங்க. ரொம்ப அமைதியாயிடுவீங்க திடீர்னு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு உள்ளுக்குள்ள வந்து ஒரு தியான நிலைக்குள் போவீங்க. இந்த சலசலப்பே இல்லாம அப்படியே ஒரு மாதிரி அமைதியா உட்காரக்கூடிய அமைப்பெல்லாம் வரப்போகுது. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாகவும் கொஞ்சம் ஆளுமையாகவும் நகரக்கூடிய மாதமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மைண்ட்ல வச்சுக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட், என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப அக்கறையா இருக்கணும். சாதாரணமான இல்ல, ரொம்ப அக்கறையா இருக்க வேண்டிய தருணமாகத்தான் இருக்கிறது. சாப்பாடு எதை போடுறீங்களோ அதுதான் வயிறு செரிக்க போகுது. ஸோ இரண்டாம் இடம் தான் உணவு சாப்பிட்ற இடம். அந்த போய் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கு. அது குருவோட வக்ரப்பார். அப்படி வக்ரமா எடுத்தா கூட இரண்டாம் வீட்டுல வந்து குரு அமர்ந்து ரைட்டா தப்பானா நிறைய நெய், நிறைய கொலஸ்ட்ராலு, நிறைய ஸ்வீட்டு, நிறைய வந்து அப்படியே என்ன சொல்றது விதவிதமா பொங்கலா சாப்பிடணும்னு தோணும் மனசுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. அதனால இந்த தடவை கொஞ்சம் அப்படியே நிறைய சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் எல்லாம் ஏறுற மாதிரியான அமைப்பெல்லாம் உருவாகும். அதுக்கு விரயத்தை நீங்க உடல் விரயமா பண்ணி விட்டீர்களே ஆனால் பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுப்பீங்க. ஓகே, ஸோ இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா சிவன் வழிபாடு உங்களுடைய சிந்தையை நிறைவேற்றக்கூடிய வழிபாடாக இருக்கும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு முடிஞ்சா திங்கட்கிழமை போயிட்டு வாங்க. இல்ல அதெல்லாம் நேரம் இல்லைன்னா ஒரு சிவன் படத்தை வாங்கி டெய்லி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் அண்ணாமலையார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஓகே, மேஷராசிக்காரங்க இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க? உடுக்க பார்ப்பீங்க. உடுக்கையா? ஆமா, டமாரம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி உடுக்க, உடுக்க அடிக்கிறது, உடுக்க சைனு, இந்த மாதிரியான உடுக்க சத்தங்கள். சில பேர் வீட்டுல குழந்தைங்க அடிப்பாங்க, இல்ல நீங்களே கூட குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்க, இல்ல யாரோ உட்காந்து அடிச்சிட்டு இருக்கிறது உங்க காதுல கேட்பீங்க. இந்த மாதிரி சத்தங்கள் கேட்க பட்சத்துல, இந்த இந்த மாதிரியான பொருளை நீங்க பாக்குற பட்சத்துல தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பக்கமும் நிகழ்வுகள் நடக்க போகுது. நல்லதும் நடக்க போகுது, கெட்டதும் நடக்க போகுது. உங்க சுயஜாதகம் தான் அதை தீர்மானம் செய்ய போகிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை காட்டிக்கொள்வதற்கான தன்மையாகத்தான் பிரபஞ்சம் இந்த உடுக்கையை உங்கள் கண்ணில் காட்டுறது. உடுக்கையை பார்த்துட்டீங்கன்னா ஒன்றும் பெருசா கவலைப்பட வேணாம். நீங்க தொடுறதெல்லாம் வெற்றி தான், நான் இருக்கேன், உன்னை யார் என்ன அடிச்சாலும் நான் இருக்கேன் உள்ள இருந்து சத்தத்தை எழுப்புறதுக்குன்னு சொல்லி பிரபஞ்சம் உங்களுக்காக காட்டக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த உடுக்கையை பார்ப்பீர்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.